ஏன் இனிய தமிழ் மக்களே, கொஞ்சம் கரகரப்பு குறைஞ்சிருக்கும். என்ன அதை கொஞ்சம் வாடகைக்கு விட்டேன் வரும் பின்னாடி. Because my health is HIV, that's why. சில மேடைகளில் ஏறி பேசும்போது சம்பிரதாயமாக பேசி ஆகணும். ஏன்னா ஒரு மேடை நாகரிகங்கிறது யோசித்து என்ன பேசலாம். இந்த மேடை அப்படி அல்ல. இது எனக்கு ஒரு சினிமா எல்லாமே எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. என்னை காட்டிலும் வயசில் கம்மி, அதனால தான் அவங்கன்ட்டேன். I love all this all. GV, you are lucky. இவ்வளோ பேர் பெரிய டைரக்டர் மேடையில் உட்காந்துருக்காங்க. சங்கர், உனக்காக வேண்டியும் ஜீவிக்காக வேண்டி வந்த கூட்டம் இல்லை. அவன் எவ்வளோ ஜென்யூனாக இருந்திருந்தால் இத்தனை பேர் இந்த மேடையில் வந்து உட்காருவாங்க. சாதாரண ஆட்களா உட்காந்துட்டு பூரா ஜாம்பவான், பெரிய பெரிய ஆட்கள். இவனும் ஜாம்பவான் தான். நிறையா தடவை சண்டை போட்டு நடிக்கும் போது நினச்சது பிடிவாதம் வாங்கிடும். bharathiraja அப்படி அந்த அதெல்லாம் கிடையாது. இங்கே மேடையில் பேசிக்கோ bharathiraja, அங்கே விடவே மாட்டான். ஏண்டா இவன்கிட்ட வந்தோம் விடணும். ஒரு இது சொல்லி கொடுப்பான். நம்ம எத்தனை பேர் சொல்லி கொடுத்துட்டு விட்டோம். 60 வருஷமாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இவன் சொல்லுவான், நான் செஞ்சு காட்டுவேன். தலையை தூக்கி சொல்லிவிட்டு மறுபடியும் இல்லை என்னையா சொல்கிறான், நமக்கு கஷ்டம். மறுபடியும் சொல்கிறேன், இல்லை நீங்கள் ரொம்ப கொலாப்ஸ் ஆகி படுத்துருக்கீங்க. இல்லை கொலாப்ஸ் என்ன கொலாப்ஸ்? அவன் அதுக்கு மேலே எதிர்பார்க்குறான் என்னதோ பிடிவாதம். ஆனால் பிடிவாதம் படத்தில் தெரியும், ஃப்ரேமில் தெரியும். அவன் 7-8 படத்துக்கு கேமரா ஒர்க் பண்ணிட்டு தான் அங்கே டைரக்டர் ஆகிருக்கான். பட் அவனுடைய பிடிவாதம் ஜெயிக்கும். வெரி லவ்வபிள் ஃபெல்லோங்க. ரொம்ப நம்பி போய் அவன் கை கட்டுறதை நம்பவே கூடாது. இந்த எப்படின்னா போய் இதை நம்பி அடிச்சு கையெல்லாம் கட்டிட்டான்னு நினச்சோம்னு வைங்க, விட மாட்டான். கடைசி வரைக்கும் டப்பிங்கில் போட்டா இருப்பான் பாருங்க. ஏண்டா நடிக்க வந்தோம்னு இருக்கும். ஏன்னா நம்ம வேறு பெரிய ஜாம்பவான்னு நினச்சிட்டு இருக்கோம். அங்கே தான் தெரியும் bharathiraja என்ன உனக்கு ஒன்றும் தெரியல, கொஞ்சம் கற்றுக்க. சக்ரி சங்கர் தான் அந்த படத்துடைய நாயகன் ஜி சாரி. ஏன்னா ஒவ்வொரு ஃப்ரேமுக்கும் அழுத்தமாக யோசிப்பான். அதனால் லவபிள் பாய் சினிமா உலகத்துக்கு வந்திருக்க ஒரு பெரிய டைரக்டர். நாங்களும் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து அங்கே பார்ப்போம், என்ன பார்க்குறான் அந்த வெள்ளையை ஒரு செத்த கிடைக்குது என்னடி எவன்டா சினிமாவில் இதெல்லாம் பார்ப்பான். அவனும் போய் அங்கே இருந்து அந்த போய் அந்த வேலி மேலே இருக்கிறத தூக்கி கீழே போட்ட முன்னாடி தான் படம் வேணுமா. நானும் பார்ப்பேன், நம்மளும் தான் படம் எடுத்தோம். அங்கே என்ன இருக்குது? ஏமா என்னமோ இருக்குது. கிரேட் டைரக்டர் வந்துட்டு இருக்கான் இண்டஸ்ட்ரிக்கு, ஈச சங்கர். இவனை எத்தனை மேடை போட்டு பேசினாலும் கூட தகும். அந்த மண்ணிலே இருந்தவன். அந்த என்ன ஊர் அதெல்லாம், என்ன ஊர்? கடம்பூர். அவன் அந்த ஏரியா பழக்கம், தண்ணி அத்துப்படி அவனுக்கு. அதனால் இவன் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டு எங்களை போட்டு கரைக்கிறான். அதில் போட்டு வேறு வழி இல்லாமல் நானும் கரைச்சி கரைச்சி பார்த்துட்டு, Bharathiraja accept your fail, you are fail in Shankar. அடுத்து நம்ம ஆளுக்காரு என் பிள்ளை செல்லம் யார்? என் செல்லம் யார்? எது டேய் கொலை பண்ண அவன் தான் என் செல்லன்னு சொல்லுவேன். ஒரு அற்புதமான கடவுள் சிலருக்குதான் இவன் வயசுக்கான மியூசிக்கா ஒரு மியூசிக்கு அனுபவங்கள். எப்படி இவன் இந்த வயசுல இவ்வளவு சாங்ஸ் மியூசிக் பண்ணலாம்? சரி, அதில் தான் மண்ணு தொலைக்கிற பல பேர் வாழ்க்கையில் மண்ணப்படம் வந்திருக்கான், நடிக்கிறான். தெரியுமா? தெரியுமா? நான் மேடைக்கு வந்தால் கொடுக்க வேணாமா? அவங்க எழுத தண்ணியும் நினச்சிட்டாங்க.
பேசினா டேரக்டர் தண்ணி குடிக்கிறார்.
இவன் நீ தான் நல்ல கம்பெனி எனக்கு இந்த படத்தில். இவன்லாம் யாருன்னு தெரியும், அப்புறம் தான் தெரியும். டிவியில் கலக்கலன்னு கலக்குவானா, அங்கே போய் தான் தெரியும். ஏன்னா ஜீவி எனக்கு ரொம்ப நாளாக ரெண்டு பேருக்கும் என்ன ஆகணும், கடவுளுடைய செல்ல குழந்தைன்னு சொல்லுவேன். அவன் ஏஜுக்கு கம்போசிங் ரெடி தான், ஓகே. அவன் எழுதுவான், இது நடிச்சிருக்கான் பாருங்க, ஐயோ யோசிச்சு. ஆனால் விடலை, நானும் ஈக்குவலாக நடிச்சு. ivana அந்த பொண்ணு ஒரு அற்புதமான பொண்ணு, ஒரு நாள் மிரட்டி விட்டேன். இது பாட்டு வரும், வாங்கிட்டு போயிட்டே இருக்கும். ஒரு நாள் அது பாட்டுக்கு போச்சுங்க. வா, என்ன அவன் பாட்டு போகிற, மரியாதை இல்லையா? ஆ, பெரியவங்க முன்னாடி எப்படி போகிற? இல்லை, அன்னைக்கு தான் குட் மார்னிங் சொல்லுவோம். பழகிய என்னை விடு, என்னை யாருன்னு தெரியுமான்னு கொஞ்சம் யோசிச்சு சொன்னான். பாரு, என்னை யாரும் சொல்லியிருப்பாங்க, தெரியாது. நல்ல அதில் ஒரு கம்பில் அடிக்க வேண்டியிருக்கு. அது ஒரு சீன் எடுத்திருப்பேன், பிரபாவமாக. நல்ல பொண்ணு, அருமையான நடிகை. லவ் இன் டுடேயா ஒரு படம் இப்போ ரீசெண்டாக வாட்ச் it, super. ஒரு நல்ல பொண்ணு நமக்கு கிடைச்சிருக்கா சங்கர் மூலமாக. ஜீவி ஒரு டைமென்ஷனில் ஜீவி, இன்னொரு டைமென்ஷனில் வேறு GV. I love that boy idiot. நிஜமாக இப்போ அவனை தான் அடுத்த படத்துக்கு நான் வச்சு, ஆனால் தொங்க வேண்டிய இருக்கு கேட்டேன். சாமானியம் வரமாட்டாங்க. இன்னைக்கு சொன்னான்னா 6 மாதம் கழிச்சு தான் டேட்டு. நான் இவ்வளவு வேண்டிய வேண்டாம் டேன்னு கட்டி பிடிச்சி முத்தமெல்லாம் கொடுத்து பார்த்தேன், நடக்கலை. அவன் சொன்ன டேட்டுக்கு தான் வருவான். இன்னும் வரலைங்க கம்போசிங் கூட்டத்தை வச்சு சொல்லி எவ்வளோ நாள் ஆச்சு கம்போசிங். டேய், அவன் கம்போசிங்காக வேண்டி வச்சிருக்கேன் படத்தை. Such a great lovable boy. நல்ல கலைஞன் கிடைக்கிறது ஈஸி, நல்ல மனித உள்ளம் கிடைக்கிறது ஐஜி. ரொம்ப லவபிள் பாய்.
ரொம்ப லவபிள் பாய் சார். இந்த மேடைக்கு அவனி மைக்கு அவனு சொல்ல அவனை அவ்வளவு நேசிக்கிறேன். ரொம்ப கொடுத்து வச்ச பையன். God is great. உனக்கு பெரிய வாழ்க்கை இருக்குடா, இதுக்கு வரல இல்லை, இன்னும் போய்கிட்டே இருப்ப. அது உண்மை. இவ்வளவு இயக்குநர்கள் இந்த மேடையில் உட்கார்ந்து உன்னை பாராட்டுறாங்க, நினச்சி பாரு. அதுக்கெல்லாம் கொடுக்கணும் வேணும். நானும் டைரக்டரானே கூட என்னை நீங்கள்லாம் பாராட்டும் போது நான் சும்மா என்ஜாய் பண்ணிக்குவேன், தெரியாத மாதிரி காட்டிக்குவேன். அப்படிதான் இருக்குவேன். ஏன்னா அது இல்லை நம்ம லைஃப் இல்லைடா. இப்போ bharathiraja bharathiraja போது சொல்ல அம்மா ஒன்றுமே தெரியாது, இடியட் மாதிரி எப்படி உட்காந்து, ஆனால் உள்ளே என்ஜாய் பண்ணிக்குவேன். வெற்றி மாறன் நான் பெரிய டைரக்டர் சொல்லுவாங்க, அவனுக்கு ஒரு தனி திறமை. வெற்றிமாறன் பாதையில் நான் போக முடியாது, என் பாதைக்கு வெற்றிமாறன் வர முடியாது. மிக ஒரு அற்புதமான படம். இந்த யானை யானைன்னு சொல்லி என்னை கொன்று, யானை வருது யானை வருது யானை, என்னைக்குடா யானை வரும்? இல்லை ட்ரிவாண்ட்ரம் போயிருக்கு ட்ரிவாண்ட்ரம் போயிருக்கு, என்னைக்கு இங்கே விட போகிறாங்க? கடைசியில் யானையை கொண்டு வந்துட்டான். யானையை கொண்டு வந்து சும்மா இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் உட்காருங்க, உங்களை யானை இடிக்கும். இதே நான் என்னடா பாவம் பண்ணேன்? இல்லை சீன் அந்த மாதிரி நீங்கள் இப்படி திரும்புவீங்க, அந்த யானை வந்து உங்களை மிதிக்குமா? இல்லை இல்லை, அதுக்கு நான் டம்மி வச்சுருவேன். அது வரைக்கும் அது வருதில்லை. பக்கத்தில் வரும்போது பயமாக இருக்குது அந்த யானை வரும்போது. அப்புறம் கேட்ட சங்கர் பழி வாங்குறியாடான்னு. ஆமாம், இவரா டெலிவரி? ஐயோ, அவன் பார்த்தீங்களா கடிகாரன் எங்கே நம்மளை வளர்த்து விட்டு பணம் போட்டு இன்வெஸ்ட் பண்ண ப்ரொடியூசரை விட்டுருவானோ இல்லையோன்ட்டு அது பயம், நியாயமான பயம். ஏன்னா டெலிவரி அவ்வளோதான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. எங்கே எவ்வளவு நியாயமாக இருக்கும் சங்கர், கிரேட்டா சங்கர். அது உண்மை. அதை அவர் இல்லைன்னா என்னது நம்ம போகிறது? இந்த யானை எங்கேருந்து கொண்டு வர்றது? இந்த யானை வர்றதுக்கு 3 மாதம் ஆச்சுங்க ஷூட்டிங்.